ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam மற்றும் Ottagam kalvisalai channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான TRB Tamil TNPSC தமிழும் ஆன்லைன் எக்ஸாம் 26 தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீதி இலக்கியங்கள்லேருந்து கேள்வி பதில்களை நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னமும் நம்ம saharavai thaandatha ottagam சேனலுக்கு நீங்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டன் இருக்கும், அதை அழுத்த மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மதிப்புமிக்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. உங்கள் குழந்தைங்க டிவி பார்த்துக்கிட்டே இருக்காங்களா, எந்த நேரமும் செல்லை நோண்டிகிட்டே இருக்காங்களா, அவங்களுக்கு சென்னை ரோபோஸுங்கிற யூடியூப் சேனல் வந்து இலவசமாக ரோபோட் செய்வது எவ்வாறு அப்படிங்கிறத கற்றுத்தராங்க. உடனே அந்த சேனலை போய் பாருங்கள். உங்கள் குழந்தைகளும் ரோபோட் எப்படி செய்கிறதுங்கிறத கற்றுக்கிட்டோம். மறந்துடாமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மதிப்புமிக்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க. கேள்வி நம்பர் 1, சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய நூல்களுக்கு பெயர் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய நூல்களுக்கு பெயர் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். கேள்வி நம்பர் 1, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். கேள்வி நம்பர் 1க்குரிய ஆன்சர். கேள்வி நம்பர் 2, நீதி நூல்களின் யாப்பு வடிவம் என்ன? கேள்வி நம்பர் 2, நீதி நூல்களின் யாப்பு வடிவம் என்ன? வெண்பா. நீதி நூல்களின் யாப்பு வடிவமும் வெண்பா. அடுத்ததா கேள்வி நம்பர் 3, களப்பிரர் காலம் இப்படியும் அழைக்கப்படுகிறது. களப்பிரருடைய காலம் வந்து எப்படி அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருண்ட காலம் என்று அழைக்கப்படுகிறது. களப்பிரருடைய காலம் இருண்ட காலம் என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி நம்பர் 4, களப்பிரரின் மொழி என்று கூறப்படுவது எது? களப்பிரர்கள் பேசிய மொழி என்ன மொழி அப்படின்னு கேட்டிங்கன்னா பாலி மொழி. களப்பிரர்கள் பேசிய மொழி என்ன மொழி? பாலி மொழி. கேள்வி நம்பர் 5, சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய காப்பியங்கள். சங்கம் மருவிய காலத்தில் இருந்த காப்பியங்கள் என்னென்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான் சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய காப்பியங்கள். அடுத்ததா கீழ்கணக்கு நூல்களில் போர் பற்றியது களத்து என்று முடிவது எதுன்னு பார்த்தீங்கன்னா களவழி 40. கீழ்கணக்கு நூல்களில் போர் பற்றியது எது, களத்து என்று முடிவது எது? களவழி 40. கீழ்கணக்கு நூல்களில் போர் பற்றியது களத்து என்று முடிவது களவழி 40. அடுத்த கேள்வி, திருக்குறளில் ஒரே பெயரில் உள்ள இரு அதிகாரங்கள்.
குறிப்பறிதல். திருக்குறளில் ஒரே பெயரில் உள்ள இரு அதிகாரங்கள் என்னதுன்னா குறிப்பறிதல். அடுத்ததா கேள்வி நம்பர் 8, பழமொழியை பதிப்பித்தவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமொழியை பதிப்பித்தவர் திருமணம் செல்வகேசவராய முதலியார். பழமொழியை பதிப்பித்தவர் திருமணம் செல்வ கேசவராய முதலியார். கேள்வி நம்பர் 9, இரட்டை அறநூல்கள் என்று அழைக்கப்படுவன என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இந்நிலை கைநிலை, இனியவை 40, இன்னா 40. இரட்டை அறநூல்கள் என்று அழைக்கப்படுவன இந்நிலை கைநிலை, இனியவை 40, இன்னா 40. இதுதான் இரட்டை அறநூல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்ததாக கேள்வி நம்பர் 10, கபிலர் எழுதிய பணுவல். கபிலர் எழுதிய பணுவல் என்னது? இன்னா 40. கபிலர் எழுதிய பணுவல் இன்னா 40. கபிலர் எழுதிய பணுவல் என்னதுன்னு கேட்டிங்கன்னா இன்னா 40. அடுத்ததாக கேள்வி நம்பர் 11, ஏலம், லவங்கப்பட்டை, நாககேசரம், சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மருந்து பொருள்களின் கலவை தன்மையை போல் எழுந்த நூல் எது? ஏலாதி. ஏலம், இலவங்கப்பட்டை, நாககேசரம், சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய 6 மருந்து பொருள்களின் கலவை தான் என்னது? ஏலாதி. அடுத்ததா 12, நாலடி இரண்டடி கற்றவன் எடுத்து வாயடி கையடி அடிக்காதே. நாலடி இரண்டடி கற்றவன் எடுத்த வாயடி கையடி அடிக்காதே என்ற பழமொழி சுட்டும் நூல்கள் நாலடியார், திருக்குறள். சுட்டும் நூல்கள் என்னது? நாலடியார், திருக்குறள். அடுத்தது 13, மணக்கோலத்தே தலைவன் கூறும் உறுதிமொழிகளை தலைவி எழுதி பெறும் பண்டை வழக்கத்தை கூறுவது ஐந்திணை 70. மணக்கோலத்தே தலைவன் கூறும் உறுதிமொழிகளை தலைவி எழுதி பெறும் பண்டை வழக்கத்தை கூறுவது ஐந்திணை 70. ஐந்திணை 70. அடுத்த கேள்வி நம்பர் 14, திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் முழுமையாக மொழிபெயர்த்தவர் யார்? G.U. Pope. திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் முழுமையாக மொழிபெயர்த்தவர் G.U. Pope. ஆமாம், G.U. Pope தான் மொழிபெயர்த்தார். அடுத்து கேள்வி நம்பர் 15, வள்ளுவர் பயன்படுத்தும் தொல்காப்பிய தொடர் எது? வள்ளுவர் பயன்படுத்தும் தொல்காப்பிய தொடர் மறைமொழி. வள்ளுவர் பயன்படுத்தும் தொல்காப்பிய தொடர் மறைமொழி. கேள்வி நம்பர் 16, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, நெருஞ்சி ஆகிய மருந்து பொருள்களின் அடிப்படையில் நீதி கூறுவது சிறுபஞ்ச மூலம். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, நெருஞ்சி ஆகிய மருந்து பொருள்களின் அடிப்படையில் நீதி கூறுவது சிறுபஞ்ச மூலம்.
சிறுபஞ்ச மூலம். 17 திருக்குறள் பருவத்தில் பெற்ற பிள்ளை. திருக்குறள் பருவத்தில் பெற்ற பிள்ளை என்று தியாகராஜ செட்டியார் பாராட்டும் நூல் நீதிநெறி விளக்கம். திருக்குறள் பருவத்தில் பெற்ற பிள்ளை என்று தியாகராஜ செட்டியார் பாராட்டும் நூல் இது நீதிநெறி விளக்கம். சங்கத்தமிழ் மூன்றும் தா என்ற தொடர் இடம்பெற்றது நல்வழி. சங்கத்தமிழ் மூன்றும் தா என்ற தொடர் இடம்பெற்றது நல்வழி. கேள்வி நம்பர் 19, கீழ்கணக்கு மேற்கணக்கு என்பவற்றில் கணக்கு என்பதன் பொருள் நூலு. நூல். கீழ்கணக்கு மேற்கணக்கு என்பவற்றில் கணக்கு என்பதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூல் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பொருள் நூல். 20 வேதநாயகம் பிள்ளை எழுதிய நூல் பெண்மதி மாலை. 20வது கேள்விக்கு ஆன்சர் வேதநாயகம் பிள்ளை எழுதிய நூல் பெண்மதி மாலை. வேதநாயகம் பிள்ளை எழுதிய நூல் பெண்மதி மாலை. நிற்குணயோகி இயற்றியது விவேக சிந்தாமணி. நிற்குணயோகி இயற்றியது விவேக சிந்தாமணி. நிற்குணயோகி இயற்றியது விவேக சிந்தாமணி. 22 தமிழ்ச்சூடியின் ஆசிரியர் வா சுபமாணிக்கம். தமிழ்ச்சூடியினுடைய ஆசிரியர் யார்? வா சுபமாணிக்கம். பழைய ஆத்திசூடி புதிய ஆத்திசூடி பற்றி நம்ம வீடியோவே போட்டிருக்கோம். 23 ஆய்வுச்சூடி என்பதை இயற்றியவர் யார்? தமிழண்ணல். ஆய்வுச்சூடி என்பதை இயற்றியவர் தமிழண்ணல். ஆய்வுச்சூடி என்பதை இயற்றியவர் ஆய்வுச்சூடி என்பதை இயற்றியவர் தமிழண்ணல். ஆய்வுச்சூடி என்பதை இயற்றியவர் தமிழண்ணல். 24 சோழனுக்கும் சேரனுக்கும் நிகழ்ந்த போரின் விளைவாக எழுந்தது களவழி 40. சோழனுக்கும் சேரனுக்கும் நிகழ்ந்த போரின் விளைவாக எழுந்தது களவழி 40. சோழனுக்கும் சேரனுக்கும் நிகழ்ந்த போரின் விளைவாக எழுந்தது களவழி 40. அடுத்ததாக கேள்வி நம்பர் 25, கடுகை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக தரித்த குரல் என்று சொன்னவர் இடைக்காடர். கடுகை துளைத்தேல் கடலை புகட்டி குறுக தரித்த குரல் என்று சொன்னவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடைக்காடர். கேள்வி நம்பர் 25க்கு ஆன்சர் இடைக்காடர். கேள்வி நம்பர் 26, அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுக தரித்த குரல் என்று பாராட்டுவார். அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுக தரித்த குரல் என்று பாராட்டியவர் யாரு? ஔவையார். அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குரல் என்று புகட்டியவர் யாரு? ஔவையார். 27 4 கீழ்கணக்கு நூல்களை குறிப்பிடுக. திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, கார்நாற்பது. 4 கீழ்கணக்கு நூல்களை குறிப்பிடுக. திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, கார்நாற்பது. இந்த நான்கும் கீழ்கணக்கு நூல்கள்.
இதில் 4 கீழ்கணக்கு நூல்கள் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். 28, பாரதியார் போற்றும் 3 புலவர்கள் யார்? கம்பன், வள்ளுவர், இளங்கோ. பாரதியார் போற்றக்கூடிய 3 புலவர்கள் கம்பன், வள்ளுவர், இளங்கோ. இந்த 3 பேரை பற்றியும் பாரதியார் என்ன செஞ்சிருக்காரு? அதிகமாக போற்றிருக்காரு. அடுத்து 29, நான்மணிக்கடிகையில் கடிகை என்பதன் பொருள் என்ன? துண்டு. நான்மணிக்கடிகையில் கடிகை என்பதன் பொருள் என்ன? துண்டு. நான்மணிக்கடிகையில் கடிகை என்பதன் பொருள் துண்டு அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக கேள்வி நம்பர் 30, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே இடம்பெற்றுள்ளது எதில்? வெற்றி வேற்கை. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே இடம்பெற்றுள்ளது எதில்? வெற்றி வேற்கை. ஆமாம், 30வது கேள்விக்கு ஆன்சர் வந்து வெற்றி வேற்கை. அடுத்து 31, தமிழுக்கு கதி ஆவார் கம்பரும் திருவள்ளுவரும் என்று சொன்னவர் யார்? தமிழுக்கு கதியாவார் கம்பரும் திருவள்ளுவரும் என்று சொன்னவர் யார்? செல்வகேசவராய முதலியார் தான் என்ன செஞ்சார்? சொன்னார். தமிழுக்கு கதியாவார் கம்பரும் திருவள்ளுவரும் என்று சொன்னவர் செல்வகேசவராய முதலியார். அடுத்ததா 32, கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணி பல என்பது இடம்பெற்ற நூல் எது? நாலடியாரில். கல்வி கரையில் கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல என்பது இடம்பெற்ற நூல் நாலடியார். 33, ஓடும் மீன் ஓட உருமீன் வரும் அளவும் வாடி இருக்குமாம் கொக்கு என்னும் அடி இடம்பெற்ற நூல் எது? மூதுரை. ஓடு மீன் ஓட உருமீன் வரும் அளவும் வாடி இருக்குமாம் கொக்கு என்ற அடி இடம்பெற்ற நூல் எதுன்னு பார்த்துப்பீங்க. 34, சிறுபஞ்ச மூலம் இதில் மூலம் என்பதன் பொருள் வேறு. 34வது கேள்விக்கு ஆன்சர் சிறுபஞ்ச மூலம் இதில் மூலம் என்பதனுடைய பொருள் என்ன? வேர். மூலம் என்பதனுடைய பொருள் வேர். அடுத்து 35, சிறுபஞ்ச மூலம் இதில் பஞ்ச என்பதன் பொருள் 5. சிறுபஞ்ச மூலத்தில் பஞ்ச அப்படிங்கிற பொருள் வந்து என்னது? 5. அடுத்ததா 36. அடுத்ததா 36, இந்திய சிந்தனை வளர்ச்சி என்ற தம் நூலில் திருக்குறளின் பெருமையினை பேசியவர் யார்? Albert Schweitzer. இந்திய சிந்தனை வளர்ச்சி என்ற தன்னுடைய நூலில் திருக்குறளின் பெருமையை பேசியவர் ஆல்பர்ட் ஸ்வைட்சர். Albert Schweitzer. 36வது கேள்விக்கு ஆன்சர் ஆல்பர்ட் ஸ்வைட்சர். அடுத்ததா கேள்வி நம்பர் 37, எல்லா பொருளும் இதன்பால் உள இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லை என்று திருக்குறளை சிறப்பித்தவர் யார்? மதுரை தமிழ் நாகனார். எல்லா பொருளும் இதன்பால் உள, இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லை என்று திருக்குறளை சிறப்பித்தவர் யார்? மதுரை தமிழ் நாகனார். கேள்வி நம்பர் 37க்கு ஆன்சரு மதுரை தமிழ் நாகனார். 38, ஆல்பர்ட் ஸ்வைட்சர் என்பவர் ஜெர்மனி தத்துவஞானி. ஜெர்மன் தத்துவஞானி ஆல்பர்ட் ஸ்வைட்சர் என்பவர் ஜெர்மன் தத்துவ ஞானி. 35வது கேள்வி, 38க்கு ஆன்சர். அடுத்து 40. பொய்யில் புலவர் என்று வள்ளுவரை பாராட்டியவர் சீத்தலை சாத்தனார். பொய்யில் புலவர் என்று வள்ளுவரை பாராட்டியவர் யார்? சீத்தலை சாத்தனார். கேள்வி நம்பர் 40க்கு ஆன்சரு பொய்யில் புலவர் என்று வள்ளுவரை பாராட்டியவர் யார்? சீத்தலை சாத்தனார். 41, இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் இடம்பெறும் நூல் எது? நல்வழி. இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் இடம்பெறும் நூல் எது? நல்வழி. இட்டார் பெரியார் இடாதார் இழிகுலத்தோர் இடம்பெறும் நூல் நல்வழி. 42, திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு இடம்பெற்றிருப்பது கொன்றைவேந்தன். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு இடம்பெற்றிருப்பது கொன்றை வேந்தன். அடுத்ததாக கேள்வி நம்பர் 43, சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் திருக்குறள் நீதி இலக்கியம். சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் திருக்குறள் நீதி இலக்கியம். சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் திருக்குறள் நீதி இலக்கியம். அடுத்ததாக கேள்வி நம்பர் 44, வாழும் வள்ளுவும் என்ற திறனாய்வு நூலின் ஆசிரியர் யார்? வாழும் வள்ளுவும் என்ற திறனாய்வு நூலினுடைய ஆசிரியர் யார்? வா சே குழந்தை சாமி. வாழும் வள்ளுவும் என்ற திறனாய்வு நூலின் ஆசிரியர் வா சே குழந்தைசாமி. 45, திருக்குறள் நீதி இலக்கியம் என்ற திறனாய்வு நூலை எழுதியவர் கா தா திருநாவுக்கரசு. திருக்குறள் நீதி இலக்கியம் என்ற திறனாய்வு நூலை எழுதியவர் கா தா திருநாவுக்கரசு. 45, திருக்குறள் நீதி இலக்கியம் என்ற திறனாய்வு நூலை எழுதியவர் கா தா திருநாவுக்கரசு. அடுத்த 46, தமிழக அரசின் திருவள்ளுவர் விருதை முதன் முதலில் பெற்றவர் யார்? குன்றக்குடி அடிகளார். தமிழக அரசனுடைய திருவள்ளுவர் விருதை முதல் முதல்ல பெற்றவர் யார்? குன்றக்குடி அடிகளார். அடுத்தது கேள்வி நம்பர் 47. அடுத்த கேள்வி நம்பர் 47, திருக்குறளார் என்று அடைமொழி பெற்றவர் யார்? வி முனுசாமி. திருக்குறளார் என்ற அடைமொழி பெற்றவர் வி முனுசாமி. திருக்குறளார் என்ற அடைமொழி பெற்றவர் வி முனுசாமி. 48, தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பொய்யும் மழை பெய்யும் மழை.
தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை இடம்பெற்றிருப்பது மூதுரை. இடம்பெற்றிருப்பது மூதுரை. 48வது கேள்விக்கு ஆன்சர் மூதுரை. ஆமாம். 49 வள்ளுவம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? வா சுபமாணிக்கம். வள்ளுவம் என்ற நூலின் ஆசிரியர் வா சுபமாணிக்கம். வள்ளுவம் என்ற நூலின் ஆசிரியர் வா சுபமாணிக்கம். அடுத்ததா கேள்வி நம்பர் 50. வள்ளுவர் கண்ட நாடும் காமமும் நூலாசிரியர் தோ போ மீ. வள்ளுவர் கண்ட நாடும் காமமும் நூலாசிரியர் தோ போ மீ. வள்ளுவர் கண்ட நாடும் காமமும் நூலாசிரியர் தோ போ மீ. 51 திருக்குறள் நடையியல் நூலை இயற்றியவர். திருக்குறள் நடையியல் நூலை இயற்றியவர் இ சுந்தரமூர்த்தி. திருக்குறள் நடையியல் நூலை இயற்றியவர் இ சுந்தரமூர்த்தி. திருக்குறள் நடையியல் நூலை இயற்றியவர் இ சுந்தரமூர்த்தி. அடுத்ததாக கேள்வி நம்பர் 52. திருவள்ளுவர் நூல் நயம் நூலின் ஆசிரியர் ராபி சேதுப்பிள்ளை. திருவள்ளுவர் நூல் நயம் நூலின் ஆசிரியர் ராபி சேதுப்பிள்ளை. கேள்வி நம்பர் 52. திருவள்ளுவர் நூல் நயம் நூலின் ஆசிரியர் ராபி சேதுப்பிள்ளை. 53 குறளோவியம் நூலை வரைந்தவர் மு கருணாநிதி. குறளோவியம் என்ற நூலை எழுதியவர் மு கருணாநிதி. குறளோவியம் என்ற நூலை எழுதியவர் மு கருணாநிதி. 54 வள்ளுவர் உலகம் நூலை தந்தவர் குன்றக்குடி அடிகளார். வள்ளுவர் உலகம் என்ற நூலை தந்தவர் குன்றக்குடி அடிகளார். வள்ளுவர் உலகம் என்ற நூலை தந்தவர் குன்றக்குடி அடிகளார். அடுத்ததா கேள்வி நம்பர் 55. அடுத்ததா கேள்வி நம்பர் 55. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ என்று கூறுவது நல்வழி. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ என்று கூறுவது நல்வழி. 55வது கேள்விக்கு ஆன்சர் நல்வழி. 56 நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை இடம்பெற்றிருக்கும் நூல் எது? வெற்றி வேற்கை. நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கு இல்லை இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா வெற்றி வேற்கை. ஆமாம். 56வது கேள்விக்கு ஆன்சர் வெற்றி வேற்கை. நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு கிடையாது. 57 முப்பால் என குறிக்கப்படும் நூல் திருக்குறள். முப்பால் என குறிக்கப்படக்கூடிய நூல் எது? திருக்குறள். முப்பால் என குறிக்கப்படும் நூல் திருக்குறள். அடுத்த கேள்வி நம்பர் 58. கேள்வி நம்பர் 58. கள்ளி வயிற்றில் அகில் பிறக்கும், மான் வயிற்றில் ஒள்ளரி தாரம் பிறக்கும் என்று கூறுவது நான்மணிக்கடிகை. கள்ளி வயிற்றில் அகில் பிறக்கும், வயிற்றில் அகில் பிறக்கும், மான் வயிற்றில் ஒள்ளரி தாரம் பிறக்கும் என்று கூறுவது நான்மணிக்கடிகை. கள்ளி வயிற்றில் அகில் பிறக்கும், மான் வயிற்றில் ஒள்ளரி தாரம் பிறக்கும் என்பது என்னென்னு பார்த்துருப்பீங்க. கேள்வி நம்பர் 59, சிவபிரகாசரின் ஊர் துறைமங்கலம். சிவபிரகாசரின் ஊர், அவர் பேரை சேர்த்து தான் சொல்லுவோம், ஊரையும் சேர்த்து துறைமங்கலம் சிவபிரகாசம் அப்படின்னு தானே சொல்லுவோம். அதனால் 60, குறளை லத்தீன் மொழியில் பெயர்த்தவர் வீரமாமுனிவர். குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். கேள்வி நம்பர் 61. அடுத்ததாக கேள்வி நம்பர் 61 என்னன்னு பார்ப்போம். நெல்லுக்கு இறைந்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம். இடம்பெற்றிருக்கும் நூல் இது மூதுரை. நெல்லுக்கு இறைந்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம். இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல் எது? மூதுரை. 61வது கேள்விக்கு ஆன்சர் வந்து மூதுரை. 61வது கேள்விக்கு ஆன்சர் வந்து மூதுரை. அடுத்தா கேள்வி நம்பர் 62. சரி, இது வரைக்கும் கேள்வி நம்பர் 62 இல்லை, அவ்வளோதான். இது வரைக்கும் நீதி இலக்கியங்கள்லேருந்து 61 வினாக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது குறைகள் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, உங்களுக்கு நான் அதில் பதில் கொடுங்க. இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam மற்றும் Ottagam kalvisalai channel. மறந்துடாமல் நம்ம saharavai thaandatha ottagam சேனலுக்கும் Ottagam kalvisalai சேனலுக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.